உங்க வீக்கெண்ட் கெட்டவேவை ஒரு மெமரபிள் மொமெண்டா மாத்த இங்க ஸ்விம்மிங் பூல், ரெஸ்டாரண்ட்ஸ், இன்னும் பல அம்யூனிட்டிஸை இங்க கொண்டு வரோம். மேலும் ட்ரிப் இரிகேஷன், தனித்தனி வாட்டர் கனெக்ஷன், 24 மணி நேரம் செக்யூரிட்டின்னு எல்லாமே வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸா ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.
அகைன் பிரவீனுக்கு வந்தாங்க. அவன் கண்ணில் தெரியுதுன்னு, ஆமாம் சார் அவர் நல்ல காம்படிட்டர், ஸோ அவன் போயிட்டான்னும் போது அவனுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும், அதை தான் சொன்னேன், இதை சொல்லக்கூடாதான்னு பிரவீன் கேட்டார். உடனே விஜய் சேதுபதி சார் இந்த டோனை கட் பண்ணு, அது எப்படி போது கண்ணில் தெரியுதுன்னும் போது இவர் அப்படியே அந்த பிளேட்டை மாற்றிட்டாரு. உன் கண்ணிலையும் எனக்கு வந்து அடமெண்ட்டாக என்கிட்ட பிஹேவ் பண்ணுற மாதிரி தெரியும் போது நம்ம ஆடியன்ஸும் வந்து அது ஆமான்னு சொல்லிட்டாங்க. ஏன் இவ்வளோ நீ உஷாராக பொழைக்கும் போது இவ்வளோ நாள் நான் இருக்க, நான் உஷாராக இருக்கக்கூடாதுன்னு விஜய் சேதுபதி சார் அந்த பிளேட்டே திரும்ப சொல்லிட்டேன். நீங்கள் ஒருத்தர் டவுட் வரலாம், இந்த மாதிரிலாம் இருக்குமோன்னு நினைக்கலாம், அது எப்படி இவ்வளோ கிளியர் கட்டாக ஒருத்தவங்க மேலே அசப்ஷன் வைக்கிறீங்க? அந்த 5 பேரில் நீங்கள் யாராவது இருந்தாலும் இதே நேம் தான் உங்களுக்குன்னு சொன்னாங்க.